வாழ்த்துக்கள் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அதிரை பண்பலை 90.4, நமது சமூகம் நமது நலன். நான் உங்க RJ Fahira. தேசிய இளைஞர்கள் தினத்துக்காக இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில இன்றைய காலகட்டத்தில் இளைஞர்கள் ஒரு பார்வை அப்படின்ற ஒரு விழிப்புணர்வுக்காக நிகழ்ச்சியில இணைந்திருக்காங்க மதிப்பிற்குரிய ஆசிரியர் நஜ்முதீன் அவர்கள். வாழ்த்துக்கள் சார், உங்களை பத்தி அறிமுகப்படுத்திக்கோங்க.
வாழ்த்துக்கள். நஜ்முதீன், 2007ஆம் ஆண்டு முதல் மாணவர்களுக்கான வழிகாட்டி நிகழ்ச்சிகள் அவ்வப்போது செய்து கொண்டு வருகிறேன். 2007ஆம் ஆண்டு முதல் தர்பியத்துல் இஸ்லாமியா மதரசாவுடைய பொறுப்பாசிரியராகவும் பணிபுரிந்து வருகிறேன். அதே போன்று 2007ஆம் ஆண்டு முதல் தற்பொழுது வரை காதர் மொய்தீன் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் அலுவலக பணியாளராகவும் பணிபுரிந்து வருகிறேன். அவ்வப்போது மாணவர்களுக்கு ஏற்படக்கூடிய சிரமங்கள், பிரச்சனைகளை என்னால் முடிந்த அளவுக்கு அந்த மாணவர்களுக்கான வழிகாட்டி நிகழ்ச்சிகளும் வழிகாட்டியுடைய ஆலோசனையும் கொடுத்து வருகிறேன்.
ஓகே சார், இப்போ ஃபர்ஸ்ட் இந்த தேசிய இளைஞர்கள் தினம் அப்படின்றது எதனால் அனுசரிக்கப்படுது சார்?
தேசிய இளைஞர் தினம் ஜனவரி 12ஆம் தேதி ஆரம்பிக்கப்படுகிறது. இது விவேகானந்தர் அவர்களுடைய பிறந்த தினத்தை வைத்து ஆரம்பிக்கப்படுகிறது. அந்த விவேகானந்தர் மாணவர்களுக்கான பல எழுச்சிமிக உரைகளை நிகழ்த்தியிருக்கிறார். மாணவர்கள் சமூகத்தில் ஒரு முன்னெடுப்பான சமூகமாக வளர வேண்டும் என்ற கண்ணோட்டத்திலும், மாணவர்கள் உயர்கல்வி பெற வேண்டும் என்ற கண்ணோட்டத்தில் பல பயணங்கள் மேற்கொண்டார். அதன் அடிப்படையில் தேசிய இளைஞர் தினம் ஜனவரி 12ஆம் தேதியில் கொண்டாடப்படுகிறது.
இப்போ இளைஞர்கள் அப்படின்னு நம்ம யாரெல்லாம் சொல்லுவோம் சார்?
இளைஞர்கள் அப்படின்னு சொன்னா 18 வயதிலிருந்து 40 வயது வரைக்கும் இளைஞர்கள் தான். 18 வயதிலிருந்து 40 வயது வரைக்கும் இளைஞர்கள் தான். அந்த இளைஞர்களை பார்த்தோம் என்றால் 1999ஆம் ஆண்டு முதல் ஏறத்தாழ 2200 ஆண்டு வரைக்கும் பல இளைஞர்கள் நல்ல ஒரு முன்னேற்ற பாதைகள் சென்றார்கள். ஆனால் 2021ஆம் ஆண்டு 371 மில்லியன் இளைஞர்களாக இருந்தார்கள். வருங்காலத்தில் எப்படியாக மாறும் என்றால் 2036ஆம் ஆண்டு முதல் ஏறத்தாழ 345 மில்லியன் மட்டுமே இருப்பார்கள். இளைஞர்களுடைய அந்த பிறப்பு வீதம் குறைந்ததனாலே முதியோர்களும் வல்லுநர்களும் கவலைப்படக்கூடிய.
என்ன பேசுறது, எங்க பேசுறது, எப்போ பேசுறது, யார்கிட்ட பேசுறது, இப்படி பேசுறதுக்கு வாய்ப்பு தேடி அலையறீங்களா? அப்போ உங்களுக்கான மேடை அதிரை FM ல காத்துக்கிட்டு இருக்கு. நம்ம அதிரை பண்பலையில் பணிபுரிய பெண் நிகழ்ச்சி தொகுப்பாளினிகளுக்கான வேலை வாய்ப்பு வந்தாச்சு. கலகலன்னு பேசுவீங்களா? வளவளன்னு எழுதுவீங்களா? அப்போ நீங்க செலக்டட். ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்தா போதும், பயிற்சியுடன் கூடிய வேலை வாய்ப்பு. அப்புறம் என்ன, நம்பர் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. 7373776904 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களோட ரெசியூமை அனுப்பி வைக்கலாம். உங்க திறமைகளை வெளிப்படுத்த அரிய வாய்ப்பு அதிரை FM ல காத்துக்கிட்டு இருக்கு.
ஒரு சிந்தனை என்னவென்றால், இளைஞர்கள் நம்ம சமுதாயத்தில் இல்லை என்றால் சாதனைகளை படைக்க முடியாது. ஆகவே இந்த சமூகத்துக்கு மிக முக்கியமானவங்க இளைஞர்கள் தான். இளைஞர்கள் வந்தால் தான் நம்ம சமூகத்தை முன்னெடுப்பான சரியான பாதையில் கொண்டு போகணும் என்று வல்லுநர்கள், அறிஞர்கள் எல்லோரும் ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஓகே சார், இப்போ ஒரு சமூகத்தை முன்னேற்ற பாதையில கொண்டு போகணும் அப்படின்னா இளைஞர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட இளைஞர்கள் இன்றைய காலகட்டத்துல என்ன மாதிரியான சவால்களை சந்திக்கிறாங்க, எதனால அதிகமா பாதிக்கப்படுறாங்க சார்?
மிக அருமையான கேள்வி. இளைஞர்கள் சந்திக்கக்கூடிய சவால் அப்படின்னு பார்த்தோன்னா இன்றைய காலகட்டத்தில் சோசியல் மீடியா தான். ஏன்னா சோசியல் மீடியாக்களில் அதிகமான நன்மைகளும் இருக்குது, அதிகமான பாவங்களும் இருக்குது. அந்த சோசியல் மீடியாவை இந்த இளைஞர்களுக்கு சரியான பாதையில் கொண்டு போயிட்டோம் என்றால் அந்த இளைஞர்கள் வீட்டிலிருந்தே அந்த மொபைல் மூலமாக, சோசியல் மீடியா மூலமாக சமூகத்துக்கு நல்ல பயனளிப்பாங்க. ஆனால் இன்றைய சமூகத்தில் இளைஞர்களுக்கு என்னண்டா, சோசியல் மீடியா எடுத்துக்கிட்டோண்டா அதிகமான இளைஞர்கள் தவறான பாதைக்கு கொண்டுட்டு தான் போகிறாங்க. கோயம்புத்தூரில் நடந்த ஒரு 10 கல்லூரிகளில் ஒரு ஆய்வு செய்யப்பட்டது. அந்த ஆய்வுகளை ஏறத்தாழ 71% ஆபாச காட்சிகளும் சோசியல் மீடியாக்களில் இந்த இளைஞர்கள் அந்த உள்ள நுழைஞ்சதுனால சோசியல் மீடியாக்களில் போய் அதை பயன்படுத்துகிற காரணமாக என்ன செஞ்சிடறாங்க, என்னுடைய வாழ்க்கையே கேள்விக்குறியாக மாறுது. ஆக சோசியல் மீடியா தேவைதான். அதை சரியாக முறைப்படுத்த வேண்டியது யார் என்றால் அது அரசாங்கமும், அது சோசியல் மீடியாக்கள் இருக்கக்கூடிய வல்லுநர்களை கொண்டு எதை இளைஞர் சமுதாயத்துக்கு நல்லதை கொடுத்தா நல்ல ஒரு சமூகத்தை மேம்படுத்தணுங்கிற சிந்தனை இருந்துச்சுன்னா அவங்கள்ட்ட என்ன செய்யணும் அப்படின்னா அந்த சோசியல் மீடியாக்களில் நல்லதை மட்டும் அந்த சமூகத்துக்கு வழிகாட்டணும். ஏன்னா ஒரு இளைஞர்கள்ட்ட நீ செய்ய வேணாம் அப்படின்னா நிச்சயமா செய்வாங்க. எப்படி செய்யணும், அந்த சோசியல் மீடியாக்கள் மூலமாக என்னென்ன பலன் அப்படிங்கிறத அந்த சமூகத்துக்கு சொல்லணும். நீ தவறான அந்த சோசியல் மீடியாவை பயன்படுத்தினான்டா நீ எவ்வளோவான தவறான பாதைகள்லாம் போவா அப்படிங்கிறத நல்ல அழகான முறையில் ஆலோசனை கொடுத்தோம் என்றால் நிச்சயமாக இளைஞர்கள் நல்ல ஒரு சமூகத்துக்கு பயனளிக்கக்கூடிய அந்த சோசியல் மீடியாவை நல்ல முறையில் பயன்படுத்துவாங்க.
ஓகே சார், இப்போ இளைஞர்கள் இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல இந்த விஷயத்துல எல்லாம் விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படின்னு நீங்க எதையெல்லாம் சொல்லுவீங்க?
இளைஞர்களை பொறுத்த அளவுக்கு எப்படின்னா இன்றைய காலகட்டத்தில் எத்தனை இளைஞர்கள் சாதனை படைச்சிருக்கிறாங்க. அந்த சாதனையாளர்களை பற்றி இளைஞர்கள்ட்ட அவ்வப்போது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அவங்க இந்த சாதனையாளர்கள் இருந்தாங்க. உதாரணமாக எடுத்துக்கொண்டோம் என்றால் ஜீவித் குமார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தேனி மாவட்டத்தில் சார்ந்தவர். அந்த தேனி மாவட்டத்தில் நீட் தேர்வில் 720க்கு ஏறத்தாழ 664 மார்க்குகள் எடுத்து தமிழ்நாட்டுக்கே பெருமை சேர்த்தவர். இது மாதிரியான தகவல்களை அந்த இளைஞர்கள்ட்ட சொல்லணும். இதை பார்ப்பா, உன்னுடைய வயது கடந்தவர்கள் தான், உன்னுடைய வயதில் இருந்தவர்கள் தான் இந்த சமூகத்துக்காக எவ்வளவு பயனளித்திருக்கிறாங்க. அதே போல சூரிய ராஜேந்திரன் என்று சொல்லக்கூடியவங்க, இங்க இந்தியாவிலே இளம் மேயர். ஏறத்தாழ உங்களுடைய வயது எடுத்துக்கிட்டோம் என்றால் 21 வயதுன்னு சொல்றாங்க, 19 வயதுன்னு கூட சொல்றாங்க. இந்த இளம் மேயராக இருக்கக்கூடியவர் அவரு கண்டு கொண்டார். அதே போல முகமது ஆஷிக்குர் ரஹ்மான் என்று சொல்லக்கூடிய கொரோனா காலத்தில், இந்த கொரோனா காலத்தில் மக்கள் எல்லாம் எவ்வளோ பீதியில் இருந்தாங்க, மக்கள் எல்லாம் எவ்வளோ அச்சத்தில் இருந்தாங்க. அந்த அச்சமான காலகட்டத்தில் அந்த கொரோனால அந்த வீடுகளுக்கு மருந்துகளும் உணவுகளும் ஒரு ரோபோட்டை ரெடி பண்ணார். அந்த ரோபோட்டை ரெடி பண்ணி ரோபோட் மூலமாக இந்த சமூகத்துக்கு இளைஞராக இருந்து ஒரு சமூகத்துக்கு வழிகாட்டினார். அதே போலதான் உறவுகள் ட்ரஸ்டுடைய மிஸ்டர் ஹாலித் அவர்கள், உறவுகள் ட்ரஸ்டுடைய மிஸ்டர் ஹாலித் இந்த ஊரை சார்ந்தவர், ADIRAMPATTINAMத்தை சார்ந்தவர்கள், தமிழகத்தில் மிக பிரசித்தி பெற்றவராக கணக்கின்றார். அவருடைய வயது எடுத்துக்கிட்டா இளம் வயது தான். இளம் வயதுல அவருடைய நேரங்களையும் காலங்களையும் சரியாக முறையாக பயன்படுத்தினால கொரோனா காலத்துல எத்தனையோ உயிர்களை அடக்கம் செய்யப்படக்கூடிய அந்த உறவுகள் ட்ரஸ்ட் வந்தாங்க. இன்னைக்கும் பல சாதனைகளை பற்றுக்கொண்டே இருக்கிறார். இது மாதிரியான அந்த இளம் சாதனையாளர்களுடைய அந்த வரலாற்றுடைய நிகழ்ச்சிகளை இளைஞர்களை கொண்டு ஏற்படுத்துறது, அந்த இளைஞர்களுக்கான சரியான வழிகாட்டுதல் இருக்குது என்பதை இந்த இளைஞர்களுக்கு சொல்றது.
ஓகே சார், இப்போ சமுதாயத்துக்கு என்ன செய்யணுமோ அதையெல்லாம் இளைஞர்கள் செய்யணும், அதே நேரத்தில் சாதனையாளர்களாகவும் அவங்க உருவாகணும், இதை பத்தின விழிப்புணர்வு உங்ககிட்ட இருக்கணும்னு சொன்னீங்க. இதை தாண்டி இளைஞர்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான தகவல்கள் அப்படின்னு நீங்க எதெல்லாம் சொல்லுவீங்க சார்?
முக்கியமான தகவல் அப்படின்னா முதல்ல நல்லொழுக்கம் தேவை. இளைஞர்கள்ட்ட நல்லொழுக்கம் தேவை. அதே போல முதியோர்கள்ட்டையும் நல்லொழுக்கம் தேவை. இன்று நல்லொழுக்கம் புத்தகத்துல வடிவில் தான் இருக்கிற தவிர நல்லொழுக்கம் என்பது செயல் வடிவில் இல்லை. நல்லொழுக்கம் செயல் வடிவில் முதியோர்கள்ட்டையும் இருந்துச்சு, இளைஞர்கள்ட்ட இருந்துச்சுன்னா நீங்க கேட்கக்கூடிய இந்த கேள்விக்கு சரியான போக்குல இளஞ்சிலார்கள் நல்ல சமூகத்துக்கு பயனளிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அந்த இளைஞர்கள் என்ன செய்வாங்க, நல்லொழுக்கம் இல்லாதனால தான் தன்னுடைய பெற்றோர்கள்ட்ட எப்படி நடக்கணும்னு தெரியல, ஆசிரியர்கள்ட்ட எப்படி நடக்கணும்னு தெரியல, சக நண்பர்கள்ட்ட எப்படி நடக்கணும்னு தெரியல. ஆக இன்றைக்கு தேவை மிக முக்கியமானது நல்லொழுக்கம். அது முதியோர்கள்ட்டையும் இருக்க வேண்டும், ஆசிரியர்கள்ட்டையும் இருக்க வேண்டும், இளைஞர்கள்ட்ட இருக்க வேண்டும். அதற்காக அவ்வப்போது அந்த இளைஞர்களை கொண்டு நல்லொழுக்கம் தொடர்பான ஒரு வழிகாட்டுதல் நிகழ்ச்சிகளை ஏற்படுத்துறது.
ஓகே சார், இப்போ வந்து இளைஞர்கள் தான் சமூகத்தை வழி நடத்தணும், அவங்க ஒரு முன்னேற்ற பாதையில கொண்டுட்டு போகணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்றீங்கல்ல. இளைஞர்கள் நினைச்சா என்ன மாதிரியான மாற்றங்களை அவங்களால கொண்டு வர முடியும்?
சரியான விஷயம். இளைஞர்களை எப்படி சரியான போக்குல கொண்டு போகணும்டா, இன்றைய தினம் ஜனவரி 12ஆம் தேதி இன்றைய தினம் பார்த்தோம் என்றால் விவேகானந்தருடைய பிறந்த தினம். அந்த விவேகானந்தர் என்ன சொன்னார் தெரியுங்களா? என்னிடத்தில் 100 இளைஞர்களை தாருங்கள், நான் உலகத்தை மாற்றி தருகிறேன் என்று சொன்னார். ஒரு 100 இளைஞர்கள் ஒரே கண்ணோட்டத்தில் ஒரே அவங்களுடைய சிந்தனை இருந்துச்சுன்னா நிச்சயமா மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். அதே போன்றுதான் APJ Abdul Kalam அவர்கள் என்ன சொன்னார்? கனவு காணுங்கள் சொன்னார். யாரிடத்தில் சொன்னார்? முதியோர்கள்ட்ட சொல்லவில்லை, வயதானவர்கள்ட்ட சொல்லவில்லை, இளைஞர்கள்ட்ட தான் சொன்னார். ஏன்? நீங்கள் கனவு காணுங்கள், கனவு காண்டினால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? நீங்கள் இலக்கை அடைந்து கொள்வீர்கள் என்று சொன்னார். அதே போன்றுதான் காமராஜர் முதலமைச்சராக இருந்தார். அந்த காமராஜர் என்ன செய்தார்? அவருடைய சாதனைகள் எல்லாம் இன்று இளைஞர்களுக்கு தெரியவில்லை. காமராஜர் செய்த சாதனைகள், பள்ளிக்கூடங்களை திறந்தார். உணவே இல்லாத எத்தனை குடும்பங்களுக்கு உணவை கொடுத்து கல்வியை கொடுத்தார். அது மட்டுமல்ல, ஒரு மருத்துவ கல்லூரிக்காக தன்னுடைய விண்ணப்பத்தை, அப்ளிகேஷனை மாணவர்கள் கொடுத்தார்கள். அது எந்த மாணவர்களை தேர்வு செய்யுங்க என்று அவங்களுக்காக ஒரு குழப்பம் ஏற்பட்டுச்சு. அப்ப காமராஜர் என்ன சொன்னார்? எந்த அப்ளிகேஷனில் கைரேகை பொதிக்கப்பட்டிருக்கிறதோ, கைரேகை பதிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த அப்ளிகேஷனுக்கு அந்த மருத்துவக் கல்லூரிக்கு முதலிடம் கொடுங்கள் என்று அங்கே கொடுத்தார். ஏனென்றால் படிப்பறிவு இந்த சமூகத்துக்கு, இளைஞர்களுக்கு தேவை. கல்வி தேவை என்றால் குடும்பங்கள் ஏழ்மையும், அதுக்கு அவர்கள் கல்வியை சரியாக முறையாக கொடுத்தால் அந்த குடும்பமும் சரியாகும், ஒரு சமூகம் சரியாகும் என்று சொன்னார்கள். இதே போன்றுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொன்னார்கள். இளைஞர்களுடைய சிறப்புகளை பற்றி சொன்னார்கள். நீங்கள் உங்களுக்கு நோய் வருவதற்கு முன்பு இளமையை தேடிக்கொள்ளுங்கள், வறுமை வருவதற்கு முன்பு ஏழ்மையை தேடிக்கொள்ளுங்கள். உங்களுக்கு நிச்சயமாக முதுமை வரும். முதுமை வருவதற்கு முன்பு இளைய சமுதாயமே இளமையை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்துங்கள் என்று சொன்னார்கள். நோய் வரும், நோய் வருவதற்கு முன்பு சுகமான இருக்கும் போது நல்லதை பயன்படுத்துங்கள் என்று சொன்னார்கள். ஓய்வு வரும், ஓய்வு வருவதற்கு முன்பு நேரத்தை நல்ல முறையில் செலவு செய்து கொள்ளுங்கள். அதே போன்று உங்களுக்கு ஒரு மரணம் வந்து அந்த மரணம் வருவதற்கு முன்பு வாழ்க்கையை சரி செய்து கொள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றால், ஒவ்வொரு இளைஞன் எப்படி செயல்படுத்த வேண்டும் என்று நம்முடைய தலைவர்களும் நம்முடைய வல்லுநர்களும் ஆய்வாளர்களும் சிறப்பாக அழகாக சொல்லியிருக்கிறார்கள்.
என்ன பேசுறது, எங்க பேசுறது, எப்போ பேசுறது, யார்கிட்ட பேசுறது, இப்படி பேசுறதுக்கு வாய்ப்பு தேடி அலையறீங்களா? அப்போ உங்களுக்கான மேடை அதிரை FM ல காத்துக்கிட்டு இருக்கு. நம்ம அதிரை பண்பலையில் பணிபுரிய பெண் நிகழ்ச்சி தொகுப்பாளினிகளுக்கான வேலை வாய்ப்பு வந்தாச்சு. கலகலன்னு பேசுவீங்களா? வளவளன்னு எழுதுவீங்களா? அப்போ நீங்க செலக்டட். ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்தா போதும், பயிற்சியுடன் கூடிய வேலை வாய்ப்பு. அப்புறம் என்ன, நம்பர் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. 7373776904. இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களோட ரெசியூமை அனுப்பி வைக்கலாம். உங்க திறமைகளை வெளிப்படுத்த அரிய வாய்ப்பு அதிரை FM ல காத்துக்கிட்டு இருக்கு.
இன்றைய காலகட்டத்தில் இளைஞர்களுக்கு கூட உளவியல் ஆலோசனை ரொம்ப அதிகமாக தேவைப்படுது. அப்போ இளைஞர்கள் உளவியல் ரீதியா அதிகமாக பாதிப்படைகிறதுக்கான காரணம் என்னவா இருக்கு? அதை எப்படி சரி செய்யலாம்?
உளவியல் சார்ந்த படிப்பை நான் படித்து கொண்டு வருகிறேன். அதன் காரணமாக இந்த ஊரில் ஏறத்தாழ 30க்கும் மேற்பட்ட மாணவர்களை செய்து ஆய்வு செய்தேன். அது 9ஆம் வகுப்பிலிருந்து படிக்கக்கூடிய மாணவர்கள் முதல் கல்லூரி வரை படிக்கக்கூடிய மாணவர்களை ஒவ்வொரு நபர்களாக நான் சேர்ந்து, உனக்கு படிக்கிற காலத்தில் என்னென்ன பிரச்சனைகள், உனக்கு ஏற்படக்கூடிய என்னென்ன இன்னல்கள், சிரமங்கள் இருக்குது என்று சொன்னோமென்றால் அவர்கள் பட்டியிட்டே கொண்டு போகிறார்கள். முதலாவது சொல்றார்கள், நிம்மதியான தூக்கம் இல்லை என்று சொல்கிறார்கள். இன்னைக்கு பார்த்தோம்னா ஒரு மனிதனுக்கு 7 மணி நேரம் தூக்கம் தேவை. ஆனால் இன்றைய 9ஆம் வகுப்பிலிருந்து அவர் 12ஆம் வகுப்பு வரையும் படிக்கக்கூடிய காலங்களில் அவருக்கு கோச்சிங் கிளாஸு, சிறப்பு வகுப்பு, டியூஷன் அப்படி என்று சொல்லி சொல்லி அவருடைய தூக்கம் இல்லாமல் போய்விடுகிறது. அடுத்து சொல்கிறார்கள், அரவணைக்கக்கூடிய ஆதரவாளர்கள் இல்லை. எப்போதுமே எங்களை என்ன செய்றாங்க, இளைஞர்கள் என்ன செய்றாங்க, ஒரு குறை சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறார் தவிர நாங்கள் எவ்வளோ நல்ல காரியம் செய்கிறோம், எங்களை ஊக்குவிக்கிறதற்கான பெற்றோர்களும் தயாராக இல்லை, முதியோர்களும் தயாராக இல்லை, ஆசிரியர்களும் தயாராக இல்லை என்று சொல்றாங்க. அடுத்து சொல்றாங்க, பாகுபாடு பார்க்குறாங்க. நல்ல மதிப்பெண் எடுத்தா அதுக்கான ஒரு பிள்ளையை நல்ல ஒரு நிலையை ஏற்படுத்துறது, அவங்களுக்கு அன்பளிப்புகளை கொடுக்கறது. அதே மட்டும் இல்லை, மதிப்பெண் இல்லை, ஒரு மார்க் இல்லை, ஏதோ ஒரு ஃபெயில் ஆயிட்டான்னா அவனோட பார்வை பார்க்கறது ஏதோ ஒரு அகப்பார்வாக, ஒரு கோபப்பார்வையாக பார்க்குறாங்க என்று சொல்கிறாங்க. அடுத்தது என்னென்னா, எங்களுக்கு மத்தியில் வாக்குவாதம் செய்கிறாங்க. கணவன் மனைவி பிரச்சனைகளை எங்களுக்கு மத்தியில் வாக்குவாதம் செய்கிறாங்க. இது எங்கள் மன ரீதியில் பாதிக்கப்பட்டு நாங்கள் கல்வி கூடங்களில், ஸ்கூல்களில் போனாலும் சரி, காலேஜில் போனாலும் சரி, எங்களுடைய அந்த படிப்பை தொடர முடியாமல் நாங்கள் என்ன ட்ராப் அவுட் ஆயிடுறோம். அடுத்தது மாணவர் சொல்கிறார்கள், இன்னைக்கு முக்கியமான விஷயம், எங்களுக்கு சிறந்த நண்பர்கள் இல்லை. பாருங்க, நம்மளுக்கு நல்ல நண்பர்களாக இருக்கணும்னு ஆசைப்படுறோம். அந்த நண்பன் எங்கே இல்லை? கல்லூரியிலையும் இல்லை. வகுப்புகளை பார்த்தோம்னா அந்த நம்மளுக்கு தோதுவான, நம்ம எந்த நிலை நல்லவனை ஆகணும்னு ஆசைப்படுறோம், நம்ம கிளாஸ் ரூமில் பார்த்தோன்னா பல பேர் போதைக்கு அகப்பட்டு கொண்டவனா இருக்கிறான், போதையிலே அடிமையாக இருக்கக்கூடியவனா, சோசியல் மீடியாவிலே அடிமையாக உள்ளவனாக இருக்கிறான். இவனுடைய செயல்பாடுகள் என்ன பார்த்தோன்னா எல்லாமே மாற்றமாக இருக்குது. அதே மாதிரி கலாச்சார சீர்கேடுகள், அவனுடைய செயல்பாடுகளை பார்த்தோம்னா, ஒரு பெஞ்சில் ஒரே கிளாஸ் ரூமில் இருக்கிறோம், அவரை பார்த்தோம்னா நான் நல்லவனாக இருக்குன்னு ஆசைப்படுறேன், ஆனால் என் சுற்றி இருக்கக்கூடியவங்க யாரும் இல்லை, சரியானவங்க இருக்கிறேன். அடுத்து சொல்கிறாங்க, மொபைல் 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 எனக்கு சொல்லி சொல்லியே என்ன சொல்கிறாங்க, நீ மொபைல் பார்க்காத, மொபைல் பார்க்காத, மொபைல் பார்க்க. ஆனால் அவங்க பல மணி நேரங்கள் எங்களுக்கு முன்னாடி மொபைலில் பல சீரியல் பார்க்குறாங்க, டிவியில் பல சீரியல் பார்க்குறாங்க. மொபைலை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லித்தாங்க, நாங்கள் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த மாணவர்கள் சொல்கிறாங்க என்னென்னா, மிக முக்கியமானது எங்களுக்கு காலை உணவுங்கிறது இல்லை.
30 மாணவர்களில் ஏறத்தாழ 20க்கு மேற்பட்ட மாணவர்களுடைய அந்த அறிக்கை, அவங்க சொன்ன விஷயம்டா, எங்களுடைய காலை உணவு வீட்டுகளில் இல்லை, எங்களுக்கு என்ன செய்கிறாங்க, ஒரு பிஸ்கட் பாக்கெட் ஒரு டீயை கொடுத்துட்டு ஸ்கூலுக்கு போ, கல்லூரிக்கு போ என்று சொல்கிறாங்க. ஆனால் காலை உணவு இல்லை. அடுத்தது பார்த்தோம்டா, தந்தை, பெரும்பாலான தந்தை வெளிநாடுல இருக்கிறாங்க. ஒரு முடிவெடுக்க முடியலை. ஒரு ஏதோ ஒரு காரியங்களை முடிவு எடுக்கணும்னா என்ன செய்கிறாங்க, இவர் தான் இருக்கிறாரு, 10th படிக்கிறாரு, 10th படிச்சுக்கிட்டு அவருடைய வாப்பா எங்க அப்படின்னா வெளிநாட்டில் இருக்கிறாரு. வெளிநாட்டில் இருக்க போகும்போது வீடுகளில் பார்த்தோம்னா என்ன செய்ய முடியுது, இவரான சில வீடுகளில் இருக்க போகும்போது படிக்கிறதுக்கான நேரத்தை கொடுக்க முடியலை. அதான வீட்டு வேலையும் பார்க்கணும், வீட்டில் இருக்கக்கூடிய வேலைகளையும் பார்க்கணும். இப்படியாக தந்தை வெளிநாடுகளில் இருக்கும் போது, தந்தை வெளியூர்களில் இருக்க போகும்போது எங்களுடைய இந்த கல்லூரிகள் அதை தொடர முடியலை, படிப்பை தொடர முடியலை. அடுத்தது மிக முக்கியமாக சொல்லக்கூடியதுன்னா, எங்களுக்கான பிளே கிரவுண்ட் இல்லைங்கிறாங்க. பிளே கிரவுண்டுக்கு விளையாடக்கூடிய நேரமும் இல்லை, பிளே கிரவுண்டும் இல்லை. இதனால நாங்கள் என்ன செஞ்சிடறோம், எங்களுடைய சக நண்பர்கள்லாம் மொபைலில் விளையாடுறாங்க, நாங்களும் சில நேரத்தில் அந்த விளையாடக்கூடிய சூழ்நிலைகள் வருது அப்படின்ட்டு அதிகமான ஏறத்தாழ 30க்கு மேற்பட்ட மாணவர்கள்ட்ட இந்த ஆய்வு அறிக்கையில் இது போன்ற இன்னும் எத்தனையோ சொன்னாங்க. ஆனால் நேரம் போதாத காரணத்தினால நான் சுருக்கிக் கொள்கிறேன்.
ஓகே சார், இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல விழிப்புணர்வு இளைஞர்கள் மத்தியில இந்தந்த விஷயத்துல எல்லாம் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு எதை சொல்றீங்க சார்?
முதல்ல பெற்றோர்களுடைய மரியாதை இல்லை. பெற்றோர்கள் நம்மளை சொல்லக்கூடிய விஷயம் நம்ம நல்லது தான் சொல்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் என்ன இந்த இளைஞர்கள்ட்ட இல்லை. எதை சொன்னாலும் அதை பெற்றோர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை எதிரி பார்க்குற மாதிரி பார்க்குறாங்க. அதில் ரெண்டு நிலை. ஒன்று, பெற்றோர்கள் எப்படி சொல்லணுங்கிற முறை பெற்றோருக்கும் தெரியலை. ரெண்டாவது, பெற்றோர்கள் சொல்லக்கூடிய விஷயம் நமது நலனுக்காகத்தான் சொல்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த இந்த இளைஞர்கள் இல்லை. அடுத்ததாக பெரும்பாலான இளைஞர்களை பார்த்தோம்னா வணக்கஸ்தலங்களுக்கு போகிறதில்லை. நீங்கள் வணக்கஸ்தலங்களை பார்த்தோம்னா ஒன்று மூத்தவர்களாக இருக்கிறாங்க, இல்லாட்டி சிறியவர்களாக சிறுவர்களாக இருக்கிறாங்க. ஒன்று 10 வயசு கீழே உள்ளவங்களா இருக்கிறாங்க, இல்லை 50 வயசுக்கு மேலே உள்ளவங்களா இருக்காங்க. இந்த இடைப்பட்ட இளைஞர்கள் வணக்கஸ்தலங்களுக்கு போகிறாங்களா அப்படின்னா எல்லா மதத்தில் உள்ளவர்களுடைய மூத்தோர்கள் எல்லாரோட ஆதங்கம் என்ன, வணக்கஸ்தலங்களை விட்டு தூரமாயிட்டாங்க. அது சர்ச்சாக இருக்கலாம், அது கோயிலாக இருக்கலாம், அது மஸ்ஜிதாக பள்ளிவாசலாக இருக்கலாம். இந்த இளைஞர்கள் வணக்கஸ்தலங்கள் விட்டு தூரமாகிட்டாங்க. அடுத்தது என்ன, இவங்களுக்கு கோல் பாயிண்ட், ஒரு இலக்கு இல்லாமல் பயணிக்கிறான். ஒரு இளைஞர்கள்ட்ட நீ என்னவாக போறா அப்படின்னு பார்த்தோம்டா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏதோ படிக்கிறேன், ஏதோ படிக்கிறேன், ஏதோ எங்கேயோ போகிறேன், ஆனால் ஒரு கோல் பாயிண்ட், என்னுடைய ஃபியூச்சர் பிளான் என்ன அப்படிங்கிறத இளைஞர்கள் தெரியாதனால தான் இவனுடைய இலக்கு போகிறாங்க. அடுத்ததாக இவனுடைய குறிக்கோள், எதற்காக நான் படிக்கிறேன். மிக முக்கியமான ஒரு விஷயம் இளைஞர்கள் என்ன, தன்னுடைய பெற்றோர்களுடைய அந்த செல்வாக்கு என்ன, அவங்களுக்கான சோர்ஸ் இருக்குதுங்கிறத தெரியாமல் செலவு செய்கிறாங்க. உதாரணமாக தந்தை வந்து மாதம் ஒரு 10,000 ரூபா தான் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா, இவன் கேட்கறது எப்படின்னா 20,000 ரூபா மொபைலை கேட்குறான். இவன் கேட்கறது, இந்த மாணவர், இந்த இளைஞர் என்ன கேட்குறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, 1.25 லட்ச ரூபா, 1.5 லட்ச ரூபா மதிப்புள்ள பைக்கை கேட்குறார். இப்போ பைக்கு கேட்கும் போது அதற்கான நிலை அவர்கிட்ட, அவர் கேட்கக்கூடிய இந்த பைக்கு கேட்கக்கூடிய அளவுக்கு இவருடைய பண வசதி இல்லை, மனம் உடஞ்சி போயிடுறாரு. இதனால இரண்டு பேர்களுக்கும் மனமுறிவு, கணவன் மனைவிக்கு மனமுறிவு ஏற்படுது, தந்தைக்கும் வாப்பாக்கும் மகனுக்கும் இதனால எதிரியாக பார்க்கக்கூடிய சூழ்நிலைக்கு. அதனால ஒவ்வொரு இளைஞர்களும் என்ன நினைக்கிறேன்னா, என்னுடைய தந்தையுடைய என்ன சோர்ஸ் இருக்குது, என்னுடைய தந்தையுடைய என்ன வருமானம் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட வாழ்க்கையை அமைச்சுக் கொள்றது.
இதுவரையும் இந்த தேசிய இளைஞர்கள் தினத்துல இளைஞர்களுக்கு தேவையான நிறைய நிறைய நல்ல விஷயங்களை எங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. இப்போ அதிரை பண்பலை நேயர்களுக்கு நீங்க சொல்ல வரக்கூடிய விஷயங்கள் என்ன?
அதிரை பண்பலகி அந்த adiraifm அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மிக முக்கியமானது, மாஷா அல்லாஹ், இறைவனுடைய பெரிய ஒரு அருளால் நல்ல ஒரு சேவையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு சமூகத்தில் ஒரு மீடியா என்பது, ஏற்கனவே சொன்ன மாதிரி, ஒரு மீடியா என்பது நல்லதை உடனே போகக்கூடிய ஒரு செயல்தான் மீடியா. அதுலேயும் இந்த adiraifm இருக்குது, தினசரி கேட்கக்கூடிய நானும் ஒரு நேயராக இருக்கிறேன். பல தகவல்கள், பல நல்ல விஷயங்கள், மாணவர்களுக்கான வழிகாட்டுதல், முதியோர்களுக்கான வழிகாட்டுதல், அதே மாதிரி விவசாயிகளுக்கான வழிகாட்டுதல், இப்படியாக அவ்வப்போது என்னென்ன சிறப்பு தினம் இருக்குதோ அந்த நிகழ்ச்சிகள் நிறைய செய்கிறாங்க. அவங்களுக்கு சொல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னென்றால், இளைஞர்களை தன்னம்பிக்கை ஏற்படுத்துங்கள், உன்னால் முடியும். APJ Abdul Kalam அவர்கள் சொன்ன மாதிரி உன்னால் முடியும், நீ செய்ய முடியும் என்பதை தன்னம்பிக்கையை அவ்வப்போது பெற்றோர்களும் முதியோர்களும் அந்த துறை சார்ந்தவர்களும் அவ்வப்போது தன்னம்பிக்கை ஏற்படுத்துங்கள். இரண்டாவது விஷயம், பொறுப்புகளை அவங்கள்ட்ட கொடுங்க. நிச்சயமா பொறுப்புகளை கொடுத்தோமெண்டா நல்லா செய்வாங்க. இந்த adiraifm இருக்கக்கூடியவங்க, நான் இது ரெண்டாவது நிகழ்ச்சியாக இந்த நேர்காணலில் நான் சேர்ந்து நான் பயணிக்கிறேன். இதில் செய்யக்கூடிய எல்லா பணிகளுமே இளைஞர்கள் தான் செய்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு சாதனை செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. ஒரு நேரத்தை ஒதுக்கி, அதற்காக நேரத்தை ஒதுக்கி ஒரு சமூகத்துக்கு ஒரு பயனளிக்கணும் என்பதற்காக தன்னுடைய நேரங்கள் எவ்வளவோ அவங்களுக்கான சோர்ஸ் இருக்குது. ஆனால் ஒரு மீடியா ஒரு சமூகத்தில் மிக்க நல்ல ஒரு பலன் அளிக்கணும் என்ற கண்ணத்தில் நேரம் பார்க்காம சம்பாதிப்ப நோக்கமாக ஆக்காம ஒரு சமூக சேவை என்கிற கண்ணோட்டத்துல இந்த பொறுப்புகளை அவங்கள்ட்ட கொடுத்தோம்டா எப்படி ஒரு சக்சஸ்ஃபுல்லா கொண்டுட்டு போறாங்க. இதே போல இளைஞர்களுக்கு நீங்க எல்லா பொறுப்புகளை கொடுங்க. அந்த பொறுப்புகள் முதியோர்களோடு சேர்ந்து கொடுங்க. முதியோர்களோட ஆலோசனை கொடுங்க. முதியோர்கள் இளைஞர்களை மட்டும் தனியாக பிரித்து விட முடியாது. முதியோர்களுடைய ஆலோசனை கொடுக்கணும். முதியோர்களுடைய ஆலோசனை நீங்க வழங்குங்க, அவங்களுடைய ஒத்துழைப்பு கொடுங்க. அடுத்ததாக இளைஞர்களுக்காக நேரத்தை கொடுங்க. ஒரு நேரம், மாதத்துல ஒரு நாள், மாதத்துல ஒரு நாள் உங்களுடைய கோரிக்கை என்ன, நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய சவால்கள் என்ன, இது போன்ற நேரத்தை கொடுங்க. அவர்களை நம்பி ஒப்படைங்க. இப்ப பாருங்க, இந்த adiraifm நம்பி ஒப்படைச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய உரிமையாளர் இந்த இளைஞர்கள்ட்ட ஏறத்தாழ ஒரு 6 பேரோ 7 பேரோ 8 பேரோ 10 பேரோ பயணிக்கிறாங்க. எந்த தொழிவில்லாமல் எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த நிகழ்ச்சிகளை ஒரு சமூகத்துக்கு பயனளிக்குமோ சரியான நேரத்தில் அதை கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கிறாங்கண்டா நிச்சயமாக இளைஞர்களால பொறுப்புகளை கொடுங்க, ஆலோசனை கொடுங்க, நேரத்தை கொடுங்க. அந்த சமூகம் நல்ல ஒரு சமூகம் மாறும். எங்கே இளைஞர்களும் முதியோர்களும் ஒரே சிந்தனையோட ஒரே போக்குல சென்றோம் என்றால் அந்த இளைஞர்களும் நல்ல பயனளிப்பாங்க, சமூகமும் நல்ல பயனளிக்கின்ற கருத்தை இங்கே பதிவு செய்கிறேன்.